வெயிலின் தாக்கம் அதிகரித்த நிலையில் தண்ணீர் பற்றாக்குறை தலைவிரித்தாடும் போதும் பாம்பாறில் தண்ணீர் நிறைந்து காணப்படுகிறது. உற்பத்தியாகக்கூடிய இடம் முதல் அமராவதி அணை முதல்தான் தண்ணீர் நிறைந்து காணப்படுவது.
மலைப்பகுதிகள் அதிகமாக உள்ள தலையார் 8ஆம் மைலில் இருந்துதான் பாம்பாறு கடந்து வருகிறது. காப்பி ஸ்டோரும் பள்ளநாடும் ஆனைக்கால்பெட்டியும் நாச்சிவயலும் கோவில்கடவும் மறையூரும் மேலாடியும் கடந்து சின்னார் வழி பாம்பாறு அமராவதி அணைக்கட்டில் சேர்கிறது. கடுமையான வெயிலிலும் இந்த ஆற்றில் தண்ணீர் நிறைந்தே காணப்படுகிறது.
நான் எங்கள் தாத்தா காலத்தில் இங்கே பாம்பன் மலை குடி வந்தவங்க. இந்த ஆறு பாம்பாறு 8ஆம் மைல் கேப்பில் வாவார டாப்பு 8ஆம் மைல் கேப்பில் உற்பத்தி ஆகிற நதி கிளை நதிகளாக ஆகி பாம்பாறாக ஆகுது. பாம்பாறு வந்து காபி ஸ்டோரு, நாச்சிவயல், பள்ளநாடு, கோயில்கடவு, மேலாடி, மறையூர் இந்த பகுதிகளுக்கு குடி தண்ணீரும் விவசாயத்துக்கும் இந்த ஆறு தான். இந்த ஆறு வந்து என்றைக்குமே வற்றின சரித்திரமே கிடையாது. இது நாள் வரைக்கும் வற்றின சரித்திரமே கிடையாது. எப்போதும் வற்றாத ஜீவ நதி.
கடந்து செல்லும் வழியில் அழகிய நீர்வீழ்ச்சியான தூவானம் நீர்வீழ்ச்சி வழியாக கடந்து செல்கிறது. உற்பத்தியான இடம் முதல் அமராவதி அணைக்கட்டில் சேரும் வரை இரண்டு கரைகளிலும் உள்ளவர்களுக்கு தண்ணீர் கொடுத்துதான் பாம்பாறு கடந்து செல்கிறது. விவசாய தேவைகளுக்கு உட்பட இங்கிருந்து அதிகமானவர்கள் பாம்பாறை நம்பியுள்ளனர். S. Selvaraj, news bureau, Adimali.